விஜய் மிக தெளிவான ஒரு அரசியல் களத்திற்குள் அவர் சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்றதுக்கான விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் இளைஞர்கள் ஓட்டு, இன்னொரு பக்கம் மீனவர்களுடைய ஓட்டு, இன்னொரு பக்கம் வந்து அரசு ஊழியர்களுடைய ஓட்டுக்கு டார்கெட் பண்ணிட்டாரு. அது என்ன அப்படின்னு அது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, right okay, good bad ugly good bad ugly கொஞ்சம் பொறுங்கப்பா, இப்போ எந்த வித ஐப்பும் கொடுக்காதீங்க. ஏப்ரல் பத்து வீரதீர சூரன் ரிலீஸ் ஆகட்டும். குறிப்பாக அந்த செகண்ட் சிங்கிள் எப்படி இருக்கும், அதை தாண்டி கார் ரேஸில் மறுபடியும் தல அஜித் அடிச்சு நொறுக்குண்டு. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, கேரளாவிலேயே இப்படி ஒரு மாசை பார்த்ததில்லை அப்படின்னு முதல் பேன் இண்டியா படமாக ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய படமாக வந்து இந்த லூசிபர் டூ எம்புரான் இருக்குமோ, இருக்க போகிறதோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கேரளாவில், கேரளாவை தாண்டி இந்தியாவில். ஏன்னா கேரளா சின்ன இண்டஸ்ட்ரி. இந்த மூணு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஓகே, விஜயோடையது, தாவேகானுடைய தலைவர், டிவிகேனுடைய தலைவர் விஜய் விஜய் அவருடைய அந்த அரசியல் பயணம் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழு பொதுக்குழுக்கு முன்னாடி வந்து எங்கள் வெளியே வந்து அரசியல் பண்ணுங்க, திரும்ப வந்து பனையூர் பண்ணையாராக இருக்கிறீங்க, ட்விட்டர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ அரசு அறிக்கை அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வந்து மக்களை சந்திங்க, மக்களோடு போராடுங்க, மக்களுடைய களத்தில் நில்லுங்க, நேரில் வாங்க, ஒரு மீட்டிங் போடுங்க, ஒரு தெருமுனை கூட்டத்தில் நடந்துங்க, நான் கலந்துக்குங்க, இல்லைன்னா வழக்கம் போல் புஸ்ஸி ஆனந்த் அமைச்சு வைக்கிறீங்க. இந்த மாதிரியான கோ இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் சிறுபான்மையினருடைய ஓட்டை விஜய் டார்கெட் பண்ணி அதில் கையை வச்சுட்டாரு அப்படின்னு. அதுதான் இஃப்தார் நோன்பு திறப்பு விழா. அந்த நோன்பு திறப்பு விழாவுக்கு போய் ஓகே, ஏன்னா சிறுபான்மையினருடைய ஓட்டு தான் திமுகவினுடைய மிகப்பெரிய பலம் என்பதில் மாற்று கருத்துக்களே கிடையாது. ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டு, கிறிஸ்தவர்கள் ஓட்டு தான் அவர்களுக்கான ஒரு பலம். அதே போல் இப்போ நேற்று கொடுத்த ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையில் என்னன்னா, எப்பா விஜய் வந்து தெளிவான ஆளுதான்பா, அரசு ஊழியர்களுடைய ஓட்டை டார்கெட் பண்ணிட்டாரு அப்படின்னு. என்னன்னா, பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர் சங்கங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திட்டு வருது. தமிழக அரசை கேட்டு போராட்டம் நடத்திட்டு வருது. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக ஒரு பெரிய அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கு. அந்த அறிக்கையை தாண்டி என்னன்னா, என்னுடைய இது என்னன்னா, டக்குன்னு காரை அடியா போகலாம் வாயா அப்படி நின்று, நீங்கள் எதையும் சொல்லாமல் போயிட்டு நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய போராட்டத்திற்கு நான் வந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வேற விதமாக மாறி இருக்கும். ஏன்னா பரந்தூரில் அந்த மக்கள் வந்து விமான நிலையம் வரக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் அப்படி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த கிராம மக்கள். அப்படின் பொழுது விஜய் போன பிறகு தான் அது ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு செய்தியாக மாறிச்சு. அது வெறும் உள்ளூர் செய்தியாக, காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாக இருந்தது, ஒரு டெல்லி செய்தியாக, கொல்கட்டா செய்தியாக, மும்பை செய்தியாக, இந்திய செய்தியாக, இன்டர்நேஷ்னல் செய்தியாக மாறினதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு நடிகர் அங்கே போனது தான். அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டு இருக்காங்க நடிகர் நடிகர் நடிகர்னு. இப்போ கூட குல்லா போட்டுன்னு வந்துட்டாரு, நோம்பு கஞ்சி குடிச்சிட்டாரு, திரும்ப போகும்போது திறந்த வேன்ல அப்படி போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிலாம் நினச்சா இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு. அதையெல்லாம் மீறி இளைஞர்களுடைய ஓட்டு ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு கண்டிப்பாக ஒரு விமர்சனங்களை தாண்டி உண்மை அதுதான் வந்து. இப்படிலாம் இருக்கும் பொழுது இங்கே அரசு ஊழியர்கள் ஒரு போராட்டம், அந்த போராட்டத்திற்கு ஒரு அறிக்கை, அந்த அறிக்கைக்கே அவங்க ஒரு ரைட்டு ஓகே அப்படின்னு, அதுவும் குறிப்பாக ஆளும் திமுக அரசை ஏங்க இவ்வளோ வந்து வஞ்சிக்கிறீங்க, இவங்களுக்கான சலுகையை கொடுங்க, இவங்க ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல என்னன்னா, இதே தான் திமுகவிற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அரசு ஊழியர் சொல்லுவாங்க, அது தபால் ஓட்டுலாம் யாருக்குங்க போய் விழுனா அப்படியே அப்பழுக்கில்லாமல் வந்து தபால் ஓட்டு முழுக்க வந்து திமுக தாங்க போகணும். இந்த அரசு ஊழியர்களுடைய ஓட்டு பூரா திமுக தான். ஏன்னா அந்த அளவுக்கு அரசு ஊழியர்களுக்கு சலுகைகள் செய்தவர், அவங்கள தங்கூட வச்சுக்கிட்டு குறிப்பாக ஆசிரியர்களுக்கு நிறைய சலுகையெல்லாம் பண்ணவர் வந்து. அதனால தான் இவங்க இவங்களுடைய ஓட்டு ரொம்ப முக்கியமான ஓட்டு. விஜய் ஏன் அந்த அரசியல் அந்த போராட்ட காலத்திற்குள் போகலை அப்படின்னு தான் என்னுடைய கேள்வியாக இருந்தது. எதுக்குன்னா அவருடைய பலம் எப்படின்னா, ஒரு கட்டத்தில் இதே மாதிரி ஒரு போராட்டம் ஒன்று நடத்துனாங்க வந்து அரசு ஊழியர்கள்லாம். அது என்ன வருஷம் எனக்கு சரியா தெரியல, பெரிய போராட்டம் நடத்துனாங்க. நடத்தினப்போ வந்து அப்போ வந்து மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவருடைய ஆட்சி ஒரு கட்டத்தில் கடுப்பாகி போச்சு. பொதுமக்கள்லாம் கூட எரிச்சலானாங்க வந்து. பொதுமக்களுக்கு ஒரு எப்பவுமே உண்டு, கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறாங்க, நல்லா சொகுசாக இருக்கிறாங்க, இதில் வேற இடையில வேற சம்பளம் வாங்குறாங்க, இவங்களுக்கு என்ன ஏன் வந்து மணி அடித்தா இது, அப்புறம் வந்து உடனே மா ஒன்றாந்தேதி பிறந்தா கவர்மெண்ட் சம்பளம் நம்மள மாதிரியா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது அது அவங்களுக்கே கொஞ்சம் எரிச்சலாகி யார் யாரெல்லாம் வேலைக்கு வரலையோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வேலைக்கு திரும்பணும், அப்படி திரும்பலைன்னா உங்களை வந்து அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் வந்து நிறைய பேர் திரும்பலை வேலைக்கு. போராட்டத்தில் ரொம்ப இதுவாக இருந்தப்போ அவர்களுடைய வீட்டுக்கே போய் போலீஸ் வந்து கைது பண்ணாங்க. இந்த அரசு ஊழியர்கள் எப்படி அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் அவங்க அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது வந்து ஒரு அனிச்சை மலர்னுவாங்கல்ல அது மாதிரி வந்து அவங்கள போய் ஒரு நள்ளிரவில் போய் கைது பண்ணது, அப்புறமா வெடிகாலம் வந்து அரெஸ்ட் பண்ணது, இப்படியான விஷயங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு ஒரு பெரிய இதுவாகிடுச்சு. நிறைய பேர்லாம் அதுக்கெல்லாம் அழலாம் ஆரம்பித்தாங்க வந்து வாங்க வாங்க உங்களை வந்து வாங்க நீங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வாங்கன்னு கூட்டும் போகும்போது நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருந்தோம். அந்த சமயத்தில் சில பேர் வந்து இதெல்லாம் நியாயமான ஒரு விஷயம் கிடையாது, அரசு ஊழியர்கள் இப்படி பண்ணலாமா, எல்லா அரசு ஊழியர்களும் வந்து இப்படியா லஞ்சம் வாங்குறவங்களா அப்படின்னு சில பொதுமக்கள்லாம் வந்து இல்லை இல்லைங்க இவங்களுக்கு சரியான இதுதான் கொடுத்துருக்காங்க, அந்த அம்மா வந்து கரெக்டாக தான் இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற பொழுது அந்த சமயம் அந்த எலெக்ஷனில் அப்படியே அச்சு அசராமல் அப்படியே போய் மொத்த ஓட்டும் வந்து திமுகவுக்கு போய் விழுந்தது. சரி, இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ரைட் ஓகே, அரசியல் களத்துக்குள்ளே வந்தாச்சு விஜய், இன்னும் ஏன் அவர் நேரடி களத்திற்குள் வரவில்லை, எல்லாமே அறிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இந்த பக்கம் இருக்கும்பொழுது விரைவில் வந்துருவாருங்க. இந்த பொதுக்குழுவே அதுதான். பொதுக்குழு முடிஞ்ச பிறகு அவர் வந்து ஒரு அரசியல் பயணத்தை தொடங்க போகிறார். தொடங்குறப்போ ரைட் இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த எம்புரான் லூசிஃபர் டூ சமயத்தில் மோகன்லாலில் ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க வந்து, நீங்கள் ஜில்லா படத்தில் விஜய் கூட நடிச்சிருக்கீங்க, விஜய் உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு விஜயை பிடிக்கும், அவர் அந்த அரசியலுக்குள்ளே வந்ததை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்பொழுது அது அவருடைய விருப்பங்க வந்து அது அவருடைய விருப்பம். அவர் வந்து அவருடைய கெத்தில் அவருடைய தன்னம்பிக்கையில் ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் அதை ஸ்கிப் பண்ணிட்டு வந்திருக்காருன்னா அவருக்கு ஏதோ ஒரு இது இருக்குது. அது அவருடைய விருப்பம். நான் விமர்சனம் சொல்கிறதுக்கோ கருத்து சொல்கிறதுக்கோ எனக்கு வந்து எந்தவித இதுவும் கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் வருவீங்களா அப்படின்னு என்ன கேட்டால் சத்தியமாக நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்தால் நான் வரவே மாட்டேன். பொதுவாக எனக்கு அரசியல் ஆசையே கிடையாது. மேபி அப்படி தான் வந்தாகணும் அப்படின்னா விஜயோட தைரியம்லாம் எனக்கு கிடையவே கிடையாதுன்னு அப்படி ஒரு ஸோ அப்படி முடிச்சிட்டாரு. இதே சமயத்தில் கூட மம்முட்டி கிட்ட ஒரு தடவை கேட்டிருப்பாங்க வந்து நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வராங்களே அப்படின்னு. குறிப்பாக தமிழ்நாட்டு நடிகர்கள் அரசியலுக்குள்ளே வராங்க. குறிப்பாக நடிகர்கள் ந நடிப்பவர்களை சினிமாவில் நடிப்பவர்களை பூரா வந்து முதலமைச்சர் ஆகிட்டு இருக்காங்க Tamil Cinema ரசிகர்கள்னு மம்முட்டி கொஞ்சம் கிண்டலாக அதை சொல்லியிருப்பார். இவ மோகன்லால், குறிப்பாக மோகன்லால் வந்து யதார்த்தமாக பேசக்கூடியவர், அது அதை பற்றிலாம் கவலையப்படாதவர். அவருடைய படம் லூசிஃபர் டூ எம்புரான் இந்த படத்துன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. கேரளாவில் எப்படியாப்பட்ட வரவேற்புனா இந்தியா முழுக்க வரவேற்பு. கேரளாவில் எப்படின்னா இந்த online booking, advance booking open பண்ணிட்டாங்க. வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிக்கெட் நியூ டாட் காம் அப்புறம் புக் my show இதெல்லாம் இருக்கிற ஆன்லைனில் ஃபுல்லாக சோல்ட் அவுட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கேரளா பீப்புள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னேன், சார் இப்படி ஒரு வரவேற்பை நாங்கள் பார்த்ததே கிடையாது. லியோ படத்துக்கு அப்படி ஒரு வரவேற்பை பார்த்தோம். லியோவுக்கு பெரிய வரவேற்பு, பெரிய கலெக்ஷனு. லியோவை இந்த படம் கண்டிப்பாக முறியடிக்கும். ஏன்னா எங்கே திரும்பினாலும் லியோ கேரளாவில் எங்கே திரும்ப அதில் கூட சில சில ஸ்க்ரீன்ஸ் வந்து சில ஷோஸ்லாம் வந்து காலியாக இருந்தது. ஆனால் இந்த எம்புரான் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நானும் போய் அந்த டிக்கெட் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா அது கொச்சின்லேயும் ஃபுல்லாக இருக்குது, திருவிழாவிலையும் ஃபுல்லாக இருக்குது, செங்கன செங்கனஞ்சேரியிலையும் ஃபுல்லாக இருக்குது. என்னையா அது? இதை தாண்டி நார்த்லேயும் வந்து வட இந்தியாவிலும் அதற்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பாக. அதற்கு காரணம் என்னன்னா லூசிஃபர் ஒன்னுடைய அந்த மாபெரும் வெற்றி. அதெல்லாம் மீறி வழக்கம் போல் மலையாள சினிமாக்களில் அந்த ஸ்க்ரீன் பிளே மேஜிக்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த மேஜிக் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்துக்கு பெங்களூரில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிருக்குது. அது பெங்களூரில் குறிப்பாக ராஜேஸ்வரி நகரில் உள்ள ஒரு கல்லூரி, ஒரு தனியார் கல்லூரியில் வந்து ஃபுல்லாகவே விடுமுறை விட்டுட்டு அந்த அதிகாலை காட்சி இருக்கு இல்லைங்களா, ஆறு மணிக்குன்னு நினைக்கிறாங்க, ஆரம்பிக்கிறது ஏழு மணிக்கோ, மாணவர்கள் பூரா போய் படம் பாருங்கன்ட்டாராம் அந்த கல்லூரியுடைய தாளாளர். ஏன்னா அவர் வந்து மோகன்லால் ஒரு ரசிகர். குறிப்பாக அந்த ராஜேஸ்வரி நகரில் உள்ள அந்த கல்லூரியில் நிறைய தமிழ் மக் தமிழ் ஸ்டூடெண்ட்டும் மலையாள ஸ்டூடெண்ட்டும் படிக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஒரு ஓப்பனிங் அங்கே கிடச்சிருக்கு, ஓகே அப்படின்னு. நம்ம பார்த்தீங்கன்னா கபாலி மாதிரியான படங்களுக்கு இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஐடி கம்பெனிலாம் லீவ் விட்டாங்க. ஐடி கம்பெனிலாம் பல்காக டிக்கெட் வாங்கி அந்த ஊழியர்களுக்கு கொடுத்து நீங்கள் போய் படம் படம் பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு கல்லூரியே லீவ் விட்டுட்டு போங்கப்பா ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் ஷோ பாருங்க அப்படின் பொழுது அந்த படத்திற்கான தாக்கம் எவ்வளோ மாதிரி இருக்குது. இதை தாண்டி இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இப்போவே டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாகன்னா இந்த கலாபவன் சஜான் அப்படின்னு ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்காரு இல்லைங்களா, அவர் லூசிஃபர் ஃபஸ்ட்டு பாகத்தில் அவரை வந்து கொண்டுடுவாங்க, பொங்கல் நாள் ஆட்கள் கொண்டுடுவாங்க. ஆனால் அந்த ட்ரெய்லரில், எம்புரான் ட்ரெய்லரில், லூசிஃபர் டூ ட்ரெய்லரில் கலாபவன் சஜ்ஜன் வந்து இருக்கார். என்னையா இது அப்படின்பொழுது அவர் இடையில ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. வாங்க நீங்கள் நடிங்க அப்படின்னு பிருத்திவிராஜ் கூப்பிட்டுருந்தாரு. ஏங்க போன பக்கத்தில் தான் நான் வந்து என்ன கதையை முடிச்சிட்டிங்க, இதில் என்னன்னு நீங்கள் வாங்க வந்து நடிங்க அப்படின்னு என்னை நடிக்க வச்ச பிறகு தான் தெரிஞ்சது எவ்வளோ ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு பிருத்திவி. இது சான்ஸே இல்லை அப்படின்னு அதை நான் சொல்கிறத விட நீங்கள் படமாக பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு விதம். ஓகே, உண்மையிலே Tamil Cinema வில் ஒரு ஆயிரம் கோடி படம் இல்லை இல்லைன்னு வெயிட் பண்ணியிருக்கோம். அது கூலியாக இருக்கலாம், வேறு வந்து ஜனநாயகனாக இருக்கலாம், நம்புவோம், வெயிட் பண்ணுவோம். ஆனால் மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியில் முதல் பேன் இண்டியா படமாக வந்தது லூசிஃபர் தான். இப்போது எம்புரான், அது லூசிஃபர் டூ, இது ஒரு ஆயிரம் கோடி விங்குக்குள்ளே இந்த படம் வந்ததுன்னா மிகப்பெரிய சந்தோஷம். நமக்கெல்லாம் கூட சந்தோஷமான ஒரு விஷயம் தான். நம்ம பக்கத்து மாநிலத்தில் உள்ளவங்க ரைட்டு ஓகே, ஒரு நல்ல சினிமா எடுக்கிறவங்க வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படியே இந்த பக்கம் வந்தவங்கன்னா good bad ugly, good bad ugly என்னப்பா வந்து பரபர பரபரன்னு இருந்தது, ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிடுச்சுன்னா இருபத்தி ஏழாம் தேதி வீரதீர சூரன் வருது, வரட்டும். இடையில் அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நாம் அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிடும். குறிப்பாக செகண்ட் சிங்கிள் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். செகண்ட் சிங்கிள், தேர்ட் சிங்கிள், அதை தாண்டி ட்ரெய்லர் ஏப்ரல் பத்து தெரிக்க போது திரையரங்கு, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சென்சார் பார்த்துட்டாங்க படத்தை. படத்தை சென்சார் பார்த்தவங்க பயங்கரமாக அந்த இதை பாராட்டியிருக்காங்க. அதுக்குள்ளே சென்சார் ஆகிடுச்சு அப்படின்னா வெளிநாடுகளில் ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே சென்சார் பண்ணி கொடுக்கணும். அப்படி சென்சார் பண்ணி கொடுத்து யூஏ கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த சென்சார் பார்த்தவர்களில் ஒரு சிலர் வந்து முதல் இருபது நிமிஷத்தை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க, கடைசி பதினஞ்சு நிமிஷத்தை அவசியம் பார்த்தே ஆகுங்க. ஏன்னா கடைசி பதினஞ்சு நிமிஷம் இருக்கும்போது நீங்கள் பாட்டுன்னு வந்து ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு கிளம்பி போயிடாதீங்க அப்படின்ற அளவு கொண்டு வந்து எடுத்திருக்காங்க. பாராட்டியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஆதிக்க ரவிச்சந்திரனை பாராட்டியிருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு இருபது நிமிடம், அந்த இருபது நிமிட காட்சி ரொம்ப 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 முக்கியமான காட்சி. இதெல்லாம் மீறி கண்டிப்பாக இந்த படம் ஒரு பெரிய வசூலை கொடுக்கும். இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பில் அஜித் ரசிகர்கள் மட்டும் சாதாரண ரசிகர்களை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும், எந்த ஊரில் ஆரம்பிக்கணும்னு இப்போவே வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ரைட் ஓகே, அந்த பெய்டு ப்ரீமியர் ஷோ இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்துருச்சு. மேபி அது அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அது வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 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 பக்கம் வந்து இதுவும் நடந்துக்கிட்டு இருக்கீங்களா குட் பேட் அக்லி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கார் ரேஸ் நேற்று, அதுவும் முந்தின நாள் இத்தாலி இத்தாலியில் நடந்த கார் ரேஸ். அந்த கார் ரேஸில் வழக்கம் போல் மூணாவது இடம் அப்படி அஜித் வந்துட்டார். ரொம்ப ஐம்பத்தி நாலு வயசாகுது, ஐம்பத்தி நாலு வயசுல இந்த ஸ்டேரிங்கை பிடிச்சி இந்த அளவுக்கு ரணகலம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே என்ன இது அப்படின்னு கேட்கும்போது ஓகே, எனக்கு ஒரு பக்கம் சினிமா ஒரு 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 பேஷனாக இருந்தால் அதை தாண்டி ஒரு பேஷன், அதை தாண்டி எனக்கு என்னுடைய என்னுடைய பயங்கரமான ஒரு வெறித்தனமான இதுன்னா இந்த கார் ரேஸ் தான். இந்த கார் ரேஸ் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம் அப்படின் பொழுது என்னாச்சு நீங்கள் பாருங்கள், யங்ஸ்டர்ஸு கொஞ்சம் மிடில் ஏஜில் உள்ளவங்க இவங்க தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி நாலு வயசுலேயும் எனக்கு கெத்து இருக்குது, நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த முறையும் மூணாவது இடம் கோப்பையுடன் இந்திய கொடியுடன் அஜித் நின்ன உடனே அரங்கமே விசில் தட்ட ஆரம்பிச்சு. துபாயில் ஒரு சம்பவமே பண்ணிட்டாரு. இங்கே யூரோப்பில் அடுத்தடுத்தடுத்து கார் ரேஸ் ஒரு பக்கம், அந்த கார் ரேஸ்க்கான கேப் ஒரு ஒரு இல்லையா, அக்டோபர் டு மார்ச், அதில் யாருடைய படத்தில் நடிக்கிறாருன்னு ஒரு பெருங்கேள்வியாக இருந்தது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தனுஷ் இயக்கத்தில் அஜித் நடிக்கப் போகிறார், அஜித் நடிக்கப் போகிறார்னு ஒரு விஷயம் நான் கூட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்புறம் அந்த ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கர் அவர் கூட என்னென்னா, அது ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே இடையில பார்த்தீங்கன்னா ரப்பர் பந்து டைரக்டர் கூட தனுஷ் நடிக்க போகிறார். அப்புறமா பார்த்தீங்கன்னா போர்த்தொழில் டைரக்டர் விக்னேஷ் ராஜா அவர் கூட நடிக்க போகிறார். ஏற்கனவே வந்து ஒரு ஹிந்தி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். இட்லி கடை இருக்குது. இப்படியா லைனப்பில் பார்த்தீங்கன்னா அப்புறம் இளையராஜாவுடைய பயோபிக் இருக்குது. இப்படியா இருக்கும்போது இதுக்கிடையில் எப்படிங்க வந்து அஜித் படத்தை டைரக்ட் பண்ண போகிறார்ன்ற ஒரு கேள்வியும் இருக்குது. மேபி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கலாங்க. வந்து எங்க விக்னேஷ் சிவன் தான் டைரக்ட் பண்ண போறாருன்னு ஏறக்குறைய அறிவிக்கிற நேரத்தில் அவர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தனுஷ்க்கு இருக்கிற லைனப்புக்கு அஜித் படத்துக்குள்ளே எப்படி வருவார்னு தெரியல. ஓகே, அது ஒரு பரபரப்பு கூட சொல்லலாம், இல்லை இப்படி கூட பண்ணி பார்க்கலாம். தனுஷ் இயக்க அஜித் நடிக்கிறாருன்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வந்துருச்சுன்னா அந்த ப்ராஜெக்ட் மேலே எவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, அது எவ்வளோ பெரிய கல்லா கட்டும். இந்த விஷயம் அஜித்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. வந்து இப்படி கூட ஒரு வியாபார தந்திரம் வச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஓகே, கத்திரிக்காய் முத்தனா கடத்தருவுக்கு தான் வந்தாகணும். வரட்டும், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.